ஓம் நம சிவாய நமக. அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய எல்லாருடைய வீட்லேயுமே பார்த்தீங்கன்னா பீரோ அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்கும். உங்கள் வீட்டு பீரோ உங்கள் வீட்டில் இன்னொரு ஒரு பூஜை அறையாகவே பார்க்க வேண்டும். பூஜை அறையை எந்த அளவுக்கு நீங்கள் எப்படி பத்திரமாக சுத்தபத்தமாக பார்த்து கொள்கிறீர்களோ அதே போல தான் உங்கள் வீட்டு பீரோவையும் எப்போதுமே பார்த்தீங்கன்னா சுத்தபத்தமாக பொக்கிஷமாக பாதுகாக்க வேண்டும். நம்முடைய வீட்டு பீரோவில் என்னென்ன பொருட்களை வைக்கலாம், என்னென்ன பொருட்களை வைக்கக்கூடாது, எப்படி பராமரிக்கும் பொழுது நம்மிடம் செல்வ வளம் லக்ஷ்மி கடாசம் அப்படிங்கிறது நிறைவாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளுங்கள். ஏன்னா இப்போ உள்ள காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பீரோவில் நம்ம தேவை உள்ளது தேவைப்படாதுன்னு இப்படி எதையுமே எல்லாத்தையுமே தூக்கி கொண்டு போய் பீரோவில் அப்படியே நல்லா அடுக்கி அடுக்கி வச்சுருப்போம். அது பார்த்திங்கன்னா இடம் இல்லாமல் ஒரு காற்றோட்டம் இல்லாமல் நெருக்கமாக அது இருக்கும். இப்படி இருக்கும் பொழுது அந்த பீரோவில் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் வைப்ரேஷன் தான் அதிகமாக இருக்கும். பீரோவில் கூட பார்த்தீங்கன்னா அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும் பொழுது தான் நம்ம வைக்கின்ற அந்த எந்த பொருட்களுக்கு மதிப்பு கொடுத்து வைக்கிறோமோ அந்த பொருட்கள் மென்மேலும் சேரும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால் பீரோவில் நீங்கள் இந்த தவறுகளை செய்கிறீங்களா அப்படின்னு பார்த்து இனிமேல் அதை திருத்திக் கொள்வது நல்ல பலனை கொடுக்கும். பணம் தங்க தடையாக இருக்கும் அந்த பொருட்களை இப்போது வெளியில் எடுத்து பாருங்கள். இந்த பதிவை பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் சரி பண்ணி பாருங்கள். அடுத்த மூன்று மாதத்திலேயே உங்களுடைய எல்லா விதமான பணப்பிரச்சனைகளும் பீரோவில் அந்த நகைகள் அப்படிங்கிறதும் தங்கும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. நம்பிக்கை உள்ளவர்கள் இந்த பதிவு முழுவதுமாக பார்த்து உங்கள் வீட்டு பீரோவை சரி பண்ணி பாருங்கள். நல்லதே நடக்கும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. நம்மளுடைய சேனலுக்கும் முத முறையாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். நம்ம வீட்டு பீரோவில் பார்த்தீங்கன்னா முதல் நம்மளுடைய உள்ளாடைகளை வைக்கவே கூடாது. ஆண்கள் பயன்படுத்தும் உள்ளாடைகளாக இருக்கட்டும், பெண்கள் பயன்படுத்தும் உள்ளாடைகளாக இருக்கட்டும், அதை பீரோவில் வைப்பதை தவிர்த்து விடுவது மிகவும் நல்லது. அதற்கென்று பார்த்திங்கன்னா நம்ம ஸ்லாப்கள்லாம் வச்சுருப்போம். ஒரு தனி ஒரு அரை மாதிரி அலமாரி அரை மாதிரிலாம் வச்சுருப்போம். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த துணிகளை வைத்துக்கொள்வது மிகவும் நல்லது. பீரோவில் வைப்பதை தவிர்த்து விடுங்க உள்ளாடைகள் இதெல்லாம். இரண்டாவது விஷயம், நகை அடமானம், சொத்து பத்து அடமானம் வைத்த அந்த பத்திரங்களையும் பீரோவில் வைக்கக்கூடாது. கவரிங் நகைகள் இதையுமே பார்த்தீங்கன்னா பீரோவில் கொண்டு போய் நம்ம வைக்கக்கூடாது. மேக்கப் செட்டு, நெய்பாலிசி இது போன்ற பொருட்களையுமே பார்த்தீங்கன்னா நம்ம பீரோவில் வைக்கக்கூடாது. அதற்கென்று பார்த்தீங்கன்னா அலமாரிகள் இல்லை அதற்கென்று ட்ரா இந்த மாதிரி நம்ம வேறு எதுலையாவது வைத்துக்கொள்ளலாம். பீரோவை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா அது நமக்கு செல்வ வளத்தை அதிகரிக்க தரக்கூடிய ஒரு பொருளாக பார்க்கப்படுகிறது. அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான தேவையில்லாத பொருட்களை வாங்கி வைக்கக்கூடாது. புதுசாக வாங்கிய காலணிகள், செருப்பை கூட பார்த்தீங்கன்னா சில பேர் பீரோவுக்குள்ளே வைப்பாங்க. புதுசாக வாங்கியிருக்கோம் அப்படின்ட்டு அதை கொண்டு போய் பீரோவில் வைப்பாங்க. அது ரொம்ப ரொம்ப ஒரு தவறான விஷயம். பணம் வைக்கும் பீரோவில் இது போன்ற பொருட்கள் அப்படிங்கிறத வைப்பதை முற்றிலுமாக தவிர்த்து விடுவது மிகவும் நல்லது.
இவையெல்லாம் விட ஒரு முக்கியமான விஷயம், உங்கள் வீட்டு பீரோ பார்த்தீங்கன்னா துருப்பிடித்து ஆங்காங்கே உடைந்து போய் இருக்கவே கூடாது. சில பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா பீரோ பயங்கரமாக ஆட்டம் கண்டு இருக்கும், கால் கூட சரியாக தரையில் நிற்காது. அதுபோல் ரொம்பவும் பழுதான பீரோவாக இருந்தால் அதை முதலில் சரி செய்யுங்க. அப்படி இல்லை என்றால் மாற்றிவிட்டு புது பீரோ வாங்கிவிடுங்கள் அப்படிங்கிறதான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிர்மறை தருவதோடு இல்லாமல் உங்கள் வீட்டில் சிறு சிறு குழந்தைகள் இருந்தாலும் அந்த இடத்துல கொண்டு போய் விளாடும் பொழுது அசம்பாவிதங்கள் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா துரு பிடிச்சிருக்கும், சில இது உடஞ்சிருக்கும். அப்போ அதை நகர்த்தினாலே விழுகிற மாதிரி இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அது நமக்கு துன்பத்தை தான் கொடுக்கும். அதனால் அப்படி இருந்தாலும் அதற்கென்று பார்த்தீங்கன்னா பீரோ வாங்குவதற்கு தனியாக சேர்த்து வச்சு வாங்கி விடுவது மிகவும் நல்லது. இன்னொரு ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஒரு ஒரு வீட்டில் பீரோ இல்லைன்னாலே அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த செலவானது தனியாக செலவாகி கொண்டே இருக்கும். இப்போ பீரோவில் நம்ம பணத்தை வச்சுருக்கோம்னா எடுக்கும் பொழுதே இதற்கு செ செலவு பண்ணுமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணமானது வரும். அப்போ இது தேவையில்லாத, இதற்கு வேண்டான்னு அப்போயே நம்ம நிராகரிக்கிற தன்மை வந்துவிடும். அப்போ நம்ம தேவையில்லாத செலவுகளை தவிர்ப்பதற்கு பீரோ ஒரு உதவிகரமாக இருக்கும். இப்போ நீங்கள் பீரோவே வீட்டில் வச்சுருக்கீங்கன்னா அங்கங்கே துட்டை போட்டு வச்சுருக்கீங்க, பணம் காசு அங்கங்கே போட்டு வச்சுருக்கீங்கன்னா டக்குன்னு ஏதோ ஒரு வீண் செலவு வருதுன்னா அதை எடுத்து போய் நம்ம செலவு பண்ணிடுவோம். இதே பீரோவில் வைத்தோம்னா அந்த வீண் விரயங்கள் ஆகாது அப்படிங்கிறதையும் நன்றாக தெரிந்து வைத்து கொள்ளுங்கள். தேவையில்லாத இன்னும் சில பல பொருட்கள் உங்கள் வீட்டில் பீரோவில் இருந்தால் அதையெல்லாம் தயவு செய்து வெளியில் எடுத்து வேறு ஏதாவது ஒரு இடத்துல வைத்து விடுங்கள். அதாவது வீட்டில் ஏதாவது ஒரு பொருள் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணாமல் இருக்கும். திடீர்னு சரி அதை என்ன பண்ண அப்படின்ட்டு அதை கொண்டு போய் தூர போடுறதுக்கும் உங்களுக்கு மனசு வராது. அப்போ என்ன பண்ணுவீங்க, சரி பீரோவில் தூக்கி போட்டுடலாம் அப்படின்ட்டு அதை கொண்டு போய் அங்கே போட்டுறக்கூடாது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பழைய ஜாமான்லாம் கேட்டு வருவாங்க, அவங்ககிட்ட நீங்கள் கொடுத்து விடுவது மிகவும் நல்லது. அது அவ்வளோதான், அது உபயோகப்படலை அப்படின்னாலே அதை நம்ம விட்டுறணும். ஏன்னா அது பூராமே நமக்கு எதிர்வினை தான். அதை வச்சு வச்சு நமக்கு தேவையில்லாத அந்த நெகட்டிவ் எனர்ஜியை வீட்டுக்குள்ளே பரப்பக்கூடாது. சரி, அப்போ பீரோவில் எந்த மாதிரியான பொருட்கள் தான் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, பீரோ என்று எடுத்துக்கிட்டாலே பீரோவில் நம்ம பணம் சேமிக்க வைக்கின்ற பணம், நகைகள், தங்க நகைகள், பட்டு துணி, புது துணி, தங்கம், வெள்ளி இவைகள் வைக்கக்கூடிய இடம்தான். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பீரோ அப்படிங்கிறது அவ்வளோவா கிடையாது. ஏதோ ஏதோ வசதி ரொம்ப வாய்ந்த வீட்டில் தான் அந்த பீரோவிலே இருக்கும். நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா பீரோவே இருக்காது. பீரோ வச்சுருந்தா அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா அவர்கள் செல்வந்தர்களாகவே பார்க்கப்படுகிறார்கள் அந்த காலத்தில். இன்று இந்த பீரோவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மதிப்பே இல்லாமல் போய்விட்டது. ஏன்னா ஒரு பொருளானது ரேராக கிடைக்கும் பொழுது தான் நமக்கு அதோட மதிப்பு தெரியும். அது பார்த்தீங்கன்னா நார்மலாக ஆயிடுச்சுன்னா நமக்கு அதோடைய மதிப்பு தெரியாது. எந்த அளவிற்கு நம்ம பீரோவை மதிப்பு கொடுத்து அதில் நல்ல நல்ல அந்த தெய்வீக அம்சம் கொண்ட லக்ஷ்மி கடாட்சம் மிகுந்த பொருட்களை வைக்கிறோமோ அந்த அளவுக்கு அந்த இடத்துல பணவரவு, இந்த செல்வ வளம் சேர்ந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது தான். பீரோவை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா அந்த வாசனை தரும் பொருட்களை நம்ம மிகுதியாக வைக்க வேண்டும்.
வாசனை தரும் பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல ஒரு செல்வ கடாட்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வாசனை மிகுந்த பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம், ஏலக்காய் இதை சொல்லுவோம். இதுகள் வைப்பது ஒரு நல்லது. பீரோவில் துணிமணிகளுக்கு இடையே பார்த்தீங்கன்னா, அதாவது புது துணிகள், பட்டு துணி இதெல்லாம் வச்சுருக்கோம். அந்த துணிமணிகளுக்கு இடையிலே பார்த்தீங்கன்னா வசம்பு கட்டி வைக்கலாம். வெள்ளை துணியில் ஒரு முடிச்சு அதை போட்டு வசம்பு கட்டி வைக்கலாம். காய்ந்த புஷ்பங்கள் இருக்கும்ல, காய்ந்த அந்த பூக்களையும் வெள்ளை துணிகளில் கட்டி வைக்கலாம். இப்படி செய்தால் உங்கள் பீரோ பார்த்தீங்கன்னா வாசமாக இருக்கும். மறிக்கொழுந்து இலையை வாங்கி மெல்லிசான காட்டன் துணியில் கட்டி பீரோவில் வைப்பதன் மூலம் பீரோவுக்கு ரொம்ப ரொம்ப பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியானது கிடைக்கும். அந்த இடத்துல மென்மேலும் இருக்கக்கூடிய பொருட்கள் சேர்ந்து கொண்டே போவதற்கு, இப்போ நம்ம பழைய பொருட்கள் தேவையில்லாத குப்பைகளை கொண்டு போய் வைக்கிறோம்னா அந்த குப்பைகள் தான் நம்மிடம் சேரும். அப்போ நமக்கு தேவையான இந்த தங்கம், பணம், புடவைகள் இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம வைத்து அந்த வாசனை மிகுந்த பாசிட்டிவ் எனர்ஜி தரக்கூடிய தெய்வீக வாசமுடைய அந்த பொருட்களையும் அதோடு சேர்த்து வைக்கும் பொழுது இன்னும் நமக்கு மதிப்பு கூட்டி அது எல்லாமே விரைவாக நமக்கு கிடைப்பதற்கு இது வழிவகை செய்யும். பணம் வைக்கும் பெட்டியில் சின்னதாக அதிமதுர கட்டை எப்பொழுதும் இருக்கும் போல் பார்த்து கொள்ளுங்கள். இந்த பணம் வைக்கும் பெட்டியில் பார்த்திங்கன்னா சின்னதாக அதிமதுர கட்டை அது எப்பொழுதுமே இருக்கிறது போல் பார்த்து கொள்ளுங்கள். இது பார்த்திங்கன்னா சுக்கிர பகவானுக்கு உரிய பொருளாக சொல்லப்பட்டுள்ளது. இந்த அதிமதுர கட்டை இருக்கும் இடத்துல பணம் காசு அப்படிங்கிறது நிரந்தரமாக வாசம் செய்யும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் உண்டு. உங்கள் வீட்டில் வெள்ளி குங்குமச்சிமல் இருக்கிறதா, அதில் கொஞ்சம் குங்குமத்தை போட்டு பீரோவுக்கு மேல் பக்கத்தில், அது மாதிரி பார்த்தீங்கன்னா பீரோவுக்கு மேலேயும் சில தேவையில்லாத பொருட்களை போட்டு வைப்பாங்க. அதையுமே பார்த்தீங்கன்னா எடுத்து விடுவது மிகவும் நல்லது. பீரோவுக்கு மேல் பக்கத்தில் இந்த மாதிரி இந்த குங்குமச்சிமிழில் பார்த்தீங்கன்னா குங்குமம் வைத்து வைப்பது நல்ல ஒரு செல்வ வளத்தை கொடுக்கும். பீரோ கதவை அடைத்த பிறகு பீரோவுக்கு மேல் பக்கம் நியூஸ் பேப்பர்லாம் போட்டு வச்சுருப்பீங்கள்ல, அந்த இடத்துல திறந்த வெளியிலேயே குங்குமச்சிமலை வைக்க வேண்டும். ஆனால் குங்குமச்சிமிழ் பார்த்தீங்கன்னா அந்த இடத்தில் இருந்தால் நீங்கள் வீட்டில் கவனமாக இருக்க வேண்டும். யாராவது உங்கள் வீட்டுக்கு வராங்க, அந்த இடத்துக்கு கூட்டு போகிறீங்கன்னா அதாவது தெரியாத நபர்கள் அதை அபகரித்து போவதற்கும் வாய்ப்பு உண்டு. அப்படி போயிடுச்சுன்னா உங்களுக்கு மன வருத்தம் ஏற்படும். அதனால் அதையும் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். மேலே சொன்ன விஷயங்களை பூராமே பார்த்தீங்கன்னா இன்றைய தினத்திலிருந்து நீங்கள் மாற்றி பாருங்கள். குறிப்பிட்ட நாளுக்குள்ளேயே அந்த இடத்துல நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும் அப்படிங்கிறது தான். நீங்கள் இதை கேட்கணும். இப்போ நம்ம ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா நினைப்போம், இதை பண்ணணும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் பிறவு பண்ணிக்கலான்னு விட்டுருவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது பிறவும் பண்ண மாட்டோம், அது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கும். அப்போ ஏதோ ஒரு காலத்தில் நம்ம பண்ணுவோம். எதையாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா முதல்ல நம்ம கேட்குறோம், முதல்ல நம்மளுடைய மனதில் சிந்திக்கிறோம், அது நல்ல விஷயமா இருக்குன்னா டக்குன்னு அதை முடிவெடுத்து பண்ண ஆரம்பிச்சிடணும். நம்ம தள்ளி போக போக நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம தான் அதை தரந்தாழ்த்தி கொண்டு போகிறோம் அப்படிங்கிறது.
அதனால் எதாக இருந்தாலும் யோசிக்கும் பொழுதே முடிவெடுக்க கற்றுக்கொள்ளுங்கள். அது அப்புறம் பார்த்துக்கலாம், பிறகு பார்த்துக்கலான்ட்டு நீங்கள் காலப்போக்கில் அதை காலம் கடத்திக்கிட்டே இருந்தால் எந்த ஒரு விதமான நன்மைகளும் நமக்கு நடக்காது. பீரோவில் பார்த்தீங்கன்னா கஜலட்சுமி, மகாலட்சுமி, பெருமாள், விநாயகர் ஆகியோரின் படங்களையும் நம்ம வைக்கலாம். யாராவது ஒருத்தருடைய படங்களை நம்ம வைக்கலாம். சில பீரோக்களை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கடவுள்கள் இந்த திருவுருவம் இருக்கிற மாதிரியே கொடுப்பாங்க. அதுவும் நல்லது தான். இவர்களுக்கு தினமும் பார்த்தீங்கன்னா நீங்கள் கற்பூர ஆராதனை காமிப்பது நல்லது. பீரோவில் எலக்ட்ரிக் மற்றும் எலக்ட்ரானிக் பொருட்களை கொண்டு போய் சிலர் அடுக்கி வைப்பது உண்டு. இதுவும் எதிர்மறையான ஆற்றல்களை உண்டு பண்ணக்கூடியவை. பயன்படாத பழைய ஒயர்கள், சுவிட்ச் பாக்ஸு, ஹெட்ஃபோன்கள், மொபைல் ஃபோன்கள், சார்ஜர் போன்றவற்றையும் கூட பீரோவில் அடுக்கி வைப்பது உண்டு. இப்படி எதையுமே பார்த்தீங்கன்னா தேவையில்லை, உங்களுக்கு யூஸ் ஆகலை, அது பழுதாயிருச்சுனாலே அதை அப்புறப்படுத்திடணும். வீட்டில் போட்டு நான் பழைய காலத்தில் யூஸ் பண்ணதுன்னா அடைஞ்சி வச்சுருந்தீங்கன்னா அது நமக்குத்தான் எதிர்வினைகளை உண்டு பண்ணும். குறிப்பாக பீரோவின் கடைசி பகுதியில் பார்த்திங்கன்னா அந்த கீழே உள்ள பகுதிகளில் இந்த துணிமணிகளை அடுக்கி வைக்கவே முடியாது என்பதனால் அந்த இடங்களில் பெரும்பாலும் குப்பைகளை கொண்டு போய் சேர்க்கிறோம். அதாவது கீழே பீரோவுக்கு அடியில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான தேவையில்லாத பொருட்களை பூராமே போட்டு வைப்போம். இது நமக்கு தரித்திரத்தை உண்டு பண்ணக்கூடியது. இதனாலேயும் நமக்கு பணம் சேராமல் போகலாம். பொருளாதார வாய்ப்புகள் குறையும், அபாயமும் உண்டாகும். ஓடாத கடிகாரங்கள், ஸ்மார்ட் வாட்சு, ரப்பர் பொருட்கள், கிஃப்ட்டு டப்பா இப்படின்னு பிஞ்சு போன பொம்மைகள் அப்படி இப்படின்னு அப்படியே பார்த்திங்கன்னா நிறைய விதமான பொருட்கள் அந்த பீரோவுக்கு கீழே கிடைக்கும். எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா அப்புறப்படுத்தி விடுவது மிகவும் நல்லது. இதெல்லாம் ஏன் சில பேர் அப்படியே போட்டு வச்சுருப்பாங்கன்னா, ஒரு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஏதாவது ரிப்பேர் பண்ணி பார்க்கலாம், இல்லாட்டி அவங்க ரொம்ப நாள் யூஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு அதை அப்படியே அதை விட்டு போக முடியாத ஒரு மனசு சூழ்நிலை காரணமாக பீரோவில் போட்டு வைப்பாங்க. அது முற்றிலுமே வீட்டில் இருக்கக்கூடாது தான். இருந்தாலும் உங்களுக்கு வேணும்னா அதை வேறு எங்கிட்டாவது வச்சிடலாமே தவிர பீரோவில் வைக்கக்கூடாது. எவ்வளவு காலமானாலும் இவற்றை மீண்டும் பயன்படுத்த முடியாமல் இருக்கும் பட்சத்தில் இவற்றையெல்லாம் கொண்டு போய் பீரோவில் வைத்தால் அதில் நெகட்டிவ் வைப்ரேஷன் தான் உருவாகும். எந்த இடத்தில் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும்போது தான் அங்கு இருக்கக்கூடிய பொருட்களும் நேர்மறையான பலன்களும் இருக்கும். மேலும் பீரோவில் தூசிகளை சேர விடக்கூடாது. கடைசி கீழ் பக்கத்தில் அதிகம் தூசுகள் அடைந்து கிடக்கும். அந்த இடத்தை எப்பொழுதுமே சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். பீரோ திறந்தாலே அந்த நேர்மறையான வாசனை தான் நமக்கு வரணும். அதை நம்ம முகரும் பொழுதே நமக்கு இந்த விஷயங்கள் தேவையா தேவையில்லையா எதனாலும் சிந்திக்கின்ற இந்த நல்ல மனப்பான்மை நமக்கு உண்டாகும். இதற்குத்தான் பூஜை செய்யும் பொழுது பீரோவை திறந்து அதற்குள்ளும் தீபதூப ஆராதனை காண்பிக்கணும் அப்படின்னு சொல்வது. சாம்பிராணி புகையை கூட பீரோவுக்குள்ளே காமிப்பது உண்டு. இது போன்ற பூஜை முறைகளை கையாளும் பொழுது அங்கே வைக்கும் பணம் அல்லது நகையாவது மென்மேலும் சேரும், குடும்பத்திலும் அந்த சுபிட்சம் நிலைக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. வருமானத்திற்கும் பஞ்சமும் இருக்காது என்பது நம்பிக்கையாக இன்றளவிலும் இருந்து வருகிறது.
அதனால் அனைவருமே பார்த்தீங்கன்னா பீரோவை அழகாக சுத்தம் செய்துவிட்டு தேவையான பொருட்களை மட்டுமே அடுக்கி வைத்து இன்று மாலை கூட இதை கேட்டு கொண்டுக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு வேறு எதுவும் வேலை இல்லைன்னா கூட பீரோவை கொண்டு போய் சுத்தம் செய்வது மிகவும் நல்லது. அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு உதறி விட்டுட்டு பார்த்தீங்கன்னா தேவையில்லாத விஷயங்களை அந்த செயல்பாடுகளை ஈடுபட தவிர்த்து விட்டு புது புது மாற்றங்களை உங்களுக்குள்ளே கொண்டு வரும் பொழுது தான் உங்களுக்கான நல்ல வாய்ப்புகள் தேடி வரும் அப்படிங்கிறது. அதனால் கேட்கும்போதே அதை டக்குன்னு நிறைவேற்றுவதற்கு பழகிக்கொள்ளுங்கள். நல்லதே நடக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. உங்கள் பீரோவில் பணமும் மகாலட்சுமியும் நிரந்தரமாக வந்து தங்கும் என்ற தகவலோடு நிறைய ஆன்மீகம் சார்ந்த பதிவினை நம்ம நிறைவு செய்து கொள்கிறோம். கட்டாயம் அனைவருமே அவரவர் வீட்டு பீரோவில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்களை மாற்றத்தை கொண்டு வந்து பாருங்கள், நல்ல ஒரு பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. பீரோ இல்லைனாலும் அதற்கென்று பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு சேமிப்பு சேமிப்பு வைத்து நீங்கள் பீரோவும் வாங்குங்க. ஏன்னா அந்த இடத்துல நம்ம பணம் வைத்ததுக்கப்புறம் தேவையில்லாத அந்த வீண் விரயங்களும் நமக்கு வராது அப்படிங்கிறது தான். நான் கட்டாயம் இதை அனைவரும் முயற்சி செய்து பாருங்கள், நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.